ஹர்திக் பாண்டியா தான் இந்திய அணியின் அடுத்த கேப்டன், உறுதி செய்த ஜெய்ஷா. முதல் இன்னிங்ஸில் விராட் கோலியின் அரை சதம், இரண்டாவது இன்னிங்ஸில் ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் ஹர்திக் பாண்டியாவின் அபார பந்துவீச்சு, சூரியகுமார் யாதவ் பிடித்த கேட்ச் ஆகியன இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு T 20 உலகக்கோப்பையை இந்தியா மீண்டும் தன்வசம் கொண்டு வர உதவியாக இருந்தது. முக்கியமாக சொல்ல வேண்டுமெனில் ஹர்திக் பாண்டியாவின் பந்தில் சூரியகுமார் பிடித்த கேட்ச் தான் ஆட்டத்தில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. போட்டியின் இறுதி ஓவரையும் ஹர்திக் பாண்டியா சிறப்பாக வீசி அதிலும் விக்கெட்டை வீழ்த்தியது இந்திய அணியின் மகுடத்தை உறுதி செய்தது. இதனால் இந்திய வீரர்களான கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி, துணை கேப்டன் ஹர்திக் பாண்டியா மற்றும் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் என பலரும் மைதானத்தில் கண்ணீர் விட்டு அழுதனர். இந்த காட்சி காண்போரையும் கண்கலங்க வைத்தது. பின்னர் பேட்டியளித்த ஹர்திக் பாண்டியா, இது மிகவும் சிறப்பு வாய்ந்த தருணம் என்று கூறினார். இது விவரிக்க முடியாத உணர்வு என்றும் இறுதியில் எல்லாம் எனக்கு வந்துவிட்டது என்றும் தெரிந்தபோது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹர்திக் பாண்டியா யார் என்று தெரியாமல் நிறைய பேர் பேசினார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து இருந்தது. அதை நான் பொருட்படுத்தவில்லை. ஆனால் ஒருபோதும் வார்த்தைகளால் பதிலளிக்க கூடாது என்பதை கடைபிடித்து வருகிறேன். செயல்களால் மட்டுமே எப்போதும் பதிலளிக்க முடியும். நான் எப்போதும் சோர்வடைய மாட்டேன் என்று எனக்கு தெரியும். வெற்றியிலும் தோல்வியிலும் கண்ணியமாக இருப்பது முக்கியம் என்று நான் நம்புகிறேன். அதை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கிறேன். ரசிகர்களுக்கு நான் சொல்ல விரும்பும் விஷயம் என்னவென்றால், அவர்கள் அழகாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்கள் தங்களை வெளிப்படுத்த சிறந்த வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு T 20 உலகக்கோப்பை இந்திய அணிக்கு சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்து T 20 சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார் ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா ஓய்வு பெற்ற கையோடு இந்திய T 20 அணியின் அடுத்த கேப்டன் யார் என்ற கேள்வி அடுத்தடுத்து எழத் தொடங்கிவிட்டது. இதையடுத்து இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T 20 உலகக்கோப்பையில் ஹர்திக் பாண்டியா இந்திய அணிக்காக T 20 போட்டியில் அடுத்த இந்திய கேப்டனாக நியமிக்கப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் இந்திய அணியின் ஆல்ரவுண்டராக உள்ள ஹர்திக் பாண்டியா இந்திய அணிக்காக கடந்த சில தொடர்களில் கேப்டனாக செயல்பட்டுள்ளார். மேலும் இந்த T 20 உலகக்கோப்பையில் இந்திய அணி கோப்பையை வெல்ல முக்கிய காரணமானவர்களில் ஹர்திக் பாண்டியாவும் ஒருவர். டெஸ்டில் ஆட முடியவில்லை என்றாலும் ஒரு நாள் மற்றும் T 20 அணிக்கு தேவையான வீரராக ஹர்திக் பாண்டியா இருக்கிறார். மேலும் கேப்டன்சி அனுபவமும் இருப்பதால் இவருக்கும் அடுத்த கேப்டனுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது தொடர்பாக பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷாவிடம் கேட்டபோது, ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக புதிய கேப்டன் யார் என்பதை தேர்வு குழுவினரிடம் ஆலோசித்தே அறிவிக்க முடியும் என்றார். மேலும் ஹர்திக் குறித்து நீங்கள் கேட்டீர்கள். இந்த தொடருக்கு முன்னதாக அவரின் உடல் தகுதி குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்தன. ஆனால் நாங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்தோம். அவர் தன்னை நிரூபித்து காட்டியுள்ளார் என ஜெய்ஷா சூசகமாக கூறினார்.
உங்கள் Dinaseval.